வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு நம்ம சமூகத்துல பல பேரால பேசவே தயங்குற, ஆனா எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட நாம எவ்வளவு குற்றுணர்ச்சியில் கில்ட் ஓட்டு தவிப்போம். அதுவும் நம்ம உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம்னா மத்தவங்க கிட்ட கேட்கவும் முடியாது. ஆனா உள்ளுக்குள்ள பயம் மட்டும் இருக்கும். சுய இன்பம், மாஸ்டர்பேஷன், இதை பத்தி இங்க ஆயிரம் கட்டுக்கதைகள் இருக்கு. இது தப்பு, இது உடம்ப கெடுத்துடும், இதனால எதிர்காலமே பாழாயிடும்னு பல பேர் உங்களை பயமுறுத்தி வச்சிருக்கலாம். அதே சமயம் இதை நான் முழுசா நிறுத்திட்டா என் வாழ்க்கையில பெரிய மாற்றம் நடக்குமா? என் எனர்ஜி லெவல் ஏறுமா? ஒருவேளை நான் இதை செய்யாமலே இருந்தா என் உடம்புக்கு என்ன ஆகும்? இப்படி ஒரு கேள்வி உங்கள எத்தனை பேருக்கு வந்திருக்கு? இன்னைக்கு வீடியோல சுய இன்பத்தை ஒரு வாரமோ ஒரு மாசமோ இல்ல முழுசாவோ நிறுத்தினா அறிவியல் ரீதியா உங்க உடம்புலயும் மனசுலயும் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? நோ ஃபேப் அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயம் உண்மையிலேயே மேஜிக் பண்ணுமா? இல்ல இதெல்லாம் வெறும் கற்பனையா? இத பத்தி ரொம்ப டீட்டெயிலா அறிவியல் பூர்வமா பேச போறோம். இந்த வீடியோவோட எண்டுல உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பு ஒரு பயாலஜிக்கல் மெஷின். நீங்க சுய இன்பம் செய்யும் போது உங்க மூளையில டோபமைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆகுது. இத ஹப்பி ஹார்மோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையோ இல்ல ஒரு ரிவார்டையோ கொடுக்கும்போது இந்த டோபமைன் சுரக்கும். ஆனா இதுவே ஒரு பழக்கமா மாறும்போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ நீங்க இதை நிறுத்துறீங்கன்னு வைப்போம். நீங்க நிறுத்தும்போது உங்க உடம்புல என்ன நடக்கும் தெரியுமா? ஸ்பெர்ம் ரிட்டென்ஷன். நிறைய பேர் நினைக்கிறாங்க விந்தை வெளியேத்தலனா அது அப்படியே தேங்கி உடம்பு கெடுத்துடும்னு. ஆனா உண்மை அது கிடையாது. நீங்க வெளியேத்தலனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்க உடம்பே அதைத்தானா ரீஅப்சார்ப் பண்ணிக்கும். அதாவது அந்த சத்துக்களை உடம்பே திரும்ப எடுத்துக்கும். டெஸ்டோஸ்டெரோன் லெவல். ஒரு ஃபேமஸான ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, நீங்க சுய இன்பத்தை நிறுத்தின ஏழாவது நாள்ல உங்க உடம்புல டெஸ்டோஸ்டிரோன் அளவு உச்சத்தை தொடுமாம். ஆனா அதுக்கு அப்புறம் அது நார்மல் லெவலுக்கு வந்துடும். பிரெயின் ரீவயரிங். தொடர்ச்சியா நீங்க ஆபாச படங்கள், போர்ன் பார்த்துட்டு இத செஞ்சா உங்க மூளை ஒரு லூப்ல மாட்டிக்கும். அதை நிறுத்துறப்போ உங்க மூளை பழைய நிலைக்கு ரீவயர் திரும்ப ஆரம்பிக்கும். சுருக்கமா சொல்லப்போனா நீங்க இத நிறுத்தும்போது உடம்புல ஒரு பெரிய ரீசெட் பட்டன் அமுக்கப்படுது. ஆனா அது உடனே நடக்குமான்னா இல்ல, அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். இப்போ ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போம். ரவி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுப்போம். ரவிக்கு எப்போலாம் ஸ்ட்ரெஸ் ஆகுதோ, எப்போலாம் போர் அடிக்குதோ, அப்போலாம் சுய இன்பம் செய்யறது ஒரு பழக்கமா இருக்கு. இதனால அவரால ஒரு வேலையில முழுசா போக்கஸ் பண்ண முடியல. எப்பவும் ஒரு மாதிரி சோர்வாவே இருக்காரு. அவர் ஒரு முடிவெடுக்கிறாரு, அடுத்த முப்பது நாளைக்கு நான் இதை தொடமாட்டேன்னு. முதல் மூன்று நாள் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மூளை விடாம அந்த டோபமைனை கேக்குது. ஆனா ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் ரவி ஒரு மாற்றத்தை உணர்றாரு. என்ன மாற்றங்கள்? மென்டல் கிளாரிட்டி, அந்த பிரெயின் ஃபாக்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி மந்தமா இருக்கிறது குறைஞ்சு சிந்தனைகள் தெளிவா இருக்கு. கான்ஃபிடென்சியா, ஒரு பொண்ணு கிட்ட பேசுறதுக்கோ இல்ல நாலு பேர் முன்னாடி நிக்கிறதுக்கோ முன்னாடி இருந்த தயக்கம் குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா அவரோட மனசுல நான் என்னையே கட்டுப்படுத்திட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வருது. டைம் மேனேஜ்மெண்ட், ஒரு நாளைக்கு இதற்காக அவர் செலவழிச்ச அந்த ஒரு மணி நேரம் இப்போ மிச்சமாகுது. அதை அவர் ஜிம்முக்கோ இல்ல புதுசா ஏதோ கத்துக்கவோ பயன்படுத்துறாரு. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம், சுய இன்பம் செய்யாம இருந்தாலே நான் சூப்பர்மேன் ஆயிடுவேன் அப்படின்னு நினைச்சா அது தப்பு. இது ஒரு டூல், அவ்வளவுதான். ரவி இதோட சேர்த்து நல்ல சாப்பாடு, எக்ஸர்சைஸ் இதையும் பண்ணதுனால தான் அவருக்கு அந்த ரிசல்ட் கிடைச்சது. சரி, இப்போ நீங்க இத ஒரு சேலஞ்சா எடுத்துக்க போறீங்கன்னா அதுக்கு சில டிப்ஸ் இருக்கு. ஏன்னா சும்மா நான் பண்ண மாட்டேன்னு சொன்னா மட்டும் போதாது. நம்ம மூளை ரொம்ப புத்திசாலி, நம்மள ஏமாத்திடும். ட்ரிகர்ஸை தவிருங்க. உங்க போன்ல இருக்கிற தேவையில்லாத ஆப்ஸை டெலீட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல நீங்க பார்க்கிற சில அக்கவுண்ட்ஸ் உங்களை தூண்டலாம், அதை அன்ஃபாலோ பண்ணுங்க. ஐந்து செகண்ட் ரூல், உங்களுக்கு அந்த ஆசை வரும்போது மனசுக்குள்ள ஐந்து ஃபோர் த்ரீ டூ ஒன் அப்படின்னு எண்ணிட்டு உடனே அந்த இடத்த விட்டு எழுந்து போயிடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க, இல்ல ஒரு பத்து புஷ் அப்ஸ் எடுங்க. அந்த ஏர்ஜ் ஒரு பத்து நிமிஷம்தான் இருக்கும். அதை கடந்துட்டா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. டிரான்ஸ்மியூட்டேஷன், ஆற்றல் மாற்றம். அந்த எனர்ஜியை வேற பக்கம் திருப்புங்க. பெயிண்டிங் பண்ணுங்க, பாடுங்க, இல்ல ஓடப்போங்க. விந்து அப்படிங்கிறது ஒரு கிரியேட்டிவ் எனர்ஜி. அதை வீணாக்காம ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு மாத்துங்க. தூக்கத்தை முறைப்படுத்துங்க. நிறைய பேர் நைட் தூக்கம் வராம தான் ஃபோன் எடுத்து இந்த லூப்ல விழுறாங்க. ஃபோனை தூரமா வச்சுட்டு தூங்குற பழக்கத்தை கொண்டு வாங்க. முக்கியமான விஷயம், ஒருவேளை நீங்க ஒரு நாள் தவறிட்டீங்கன்னா அவ்வளவுதான், என் வாழ்க்கை போச்சுன்னு நினைக்காதீங்க. பரவாயில்ல, அடுத்த நிமிஷத்துல இருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க உங்களை வெறுக்க ஆரம்பிச்சா திரும்பவும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸ குறைக்க உங்க மூளை அதே தப்பை செய்யத் தூண்டும். நண்பர்களே, கடைசியா நான் ஒன்னு சொல்லிக்கிறேன். சுய இன்பம் செய்யாம இருந்தா உங்க உடம்புல பெரிய அளவுல தப்பான மாற்றங்கள் எதுவும் வராது. அதே மாதிரி அது செய்யறதுனால நீங்க ஒரு கெட்டவங்களும் கிடையாது. இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா அதுவே உங்க வாழ்க்கைய பாதிக்குது, உங்களை சோம்பேறி ஆக்குது, உங்களை நிஜ உலகத்துல இருந்து பிரிச்சு ஒரு கற்பனை உலகத்துல வச்சிருக்குன்னா கண்டிப்பா நீங்க ஒரு பிரேக் எடுக்கணும். உங்க சுய கட்டுப்பாட்டை சோதிச்சு பார்க்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களை நீங்களே கட்டுப்படுத்த கத்துக்கிட்டா இந்த உலகத்துல எதை வேணும்னாலும் உங்களால சாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இதுல உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம ஆரோக்கியமா விவாதிக்கலாம்.